ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைகளை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது காயும் வாங்கணும், கூடவே பிள்ளைகளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு பீச் ரோடு பக்கத்தில் இருக்க ஒரு பேக்கரிக்கு பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போகும்போதே பிள்ளைகள்ட்ட சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேன். அப்பி அம்மாட்ட பைசா இல்லை, ஒரு பப்ஸு மட்டும்தான் வாங்கி தருவேன் அப்படின்ட்டு. அது வரையிலும் சரி சரின்ட்டு சொல்லிகிட்டு இருந்துக்கிட்டு அவங்களுக்கு பேக்கரி உள்ளே போன உடனேயே அவங்களுக்கு மனசு மாறிட்டு, இந்த கலர் கலராக விளையாட்டு இந்த லாலிபப்பெல்லாம் இருந்ததை பார்த்துக்கிட்டு அம்மா இதை வாங்கிதாங்க வாங்கிதாங்கன்ட்டு சின்ன பிள்ளைகள் மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாவ. அப்பி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவிகளுக்கு வேறு வேறு விளையாட்டு வாங்காண்டாம், வேறு ஏதாவது வேணுமா வாங்குங்க அப்படின்ட்டு சொன்ன உடனே அவங்க சரிம்மா ரெண்டு ஜூஸ் வாங்கிதாங்க அப்படின்ட்டு. அப்போ சரி ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு ஜூஸும் ரெண்டு பப்ஸும் வாங்கிக்கிட்டு சரி இனி நாளைக்கு சமையலுக்கு நம்ம காய் வாங்கணுமே அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு திரும்ப பக்கத்தில் இருக்க ஒரு காய்கறி கடைக்கு வந்தாச்சு. கடைக்காரன் அந்த தம்பிகிட்ட, தம்பி 50 ரூபாய்க்கு சாம்பார் காய் போடு அப்படின்ட்டு சொன்னதுமே அவன் வந்து மெதுவாட்டு ஒவ்வொரு காயாக எடுத்துக்கிட்டே இருந்தான். சரி அப்போ நமக்கு நாளைக்கு பொரியலுக்கும் ஏதாவது காய் வேணுமே அப்படின்ட்டு பொரியலுக்கும் நான் தேவையான காயை எடுத்துக்கிட்டு 50 ரூபாய்க்கு சாம்பார் காய் பொரியல் காய் அப்படின்ட்டு வாங்கிக்கிட்டு பேசாமல் வீட்டுக்கு வர்றது கிளம்புனோம். கிளம்பும்போது அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே வந்தேன், அப்பி உங்களை நம்பி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, உங்கள்கிட்ட பப்ஸுன்ட்டு சொன்னாக்கி நீங்கள் எக்ஸ்ட்ரா 100 ரூவா செலவு பண்ண வச்சிட்டிங்களா அப்படின்ட்டு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.